This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
மக்களே, நம்ம வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு ஒரு பவரோட நம்ம வந்து அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஏன்னா கோயிலுக்குள்ளே ஃபுல்லாக வீடியோ எல்லாம் எடுக்க, விளாக் மாதிரி எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு எனக்கே வந்து சில விஷயங்கள் தோணுச்சு. அதனால் நான் வந்து வீடியோ உள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோஸ் எதுவுமே நான் எடுக்கலை. இப்போ வந்து சமயபுரம் வந்தாச்சு. லெஃப்டில் போனால் சமயபுரம் கோயில், ஆத்தா மாரியம்மா இருப்பா. அங்கேயும் போய் அட்டண்டன்ஸை போட்டு வந்துடுவோமா? சரி, சாயங்காலம் போகலாம் முடிஞ்சால். இன்றைக்கி வந்து திருச்சியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு பார்க்குறேன். வேறு ஒரு இப்போ கல்லணையாக போய் கவர் பண்ணலான்னு பார்க்குறேன். என்ன பிளான்னு தெரில. நம்ம இன்றைக்கி பார்ப்போம் என்ன கதைங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த இது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக இப்போ வந்து நம்ம வந்து ஆற்றுல போய் ஏதாவது பண்ணலாம், ஆற்றுல போய் ஒரு விளாக் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம காவேரி ஆற்றுல தண்ணி எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். சமயநல்லூர் மாரியம்மா கோயில். ஓகே, நம்ம வந்து அதான் உள்ளே வந்து இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் வந்து நல்ல ஒரு சரியான வைப்பு, நல்ல ஒரு எப்படி இப்போ சொல்லாச்சுன்னா, முதல்ல வந்து பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்கம் ஒன்று இருக்கும். நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து அவரை வந்து வணங்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாகவே பிரம்மாவுக்கு ஒரு சிலையாக வச்சு ஃபுல்லாக மஞ்சளை சாத்திட்டு வச்சுருந்துருப்பாங்க. ஃபுல்லாக அப்படியே பிரம்மன் மாதிரியே இருக்கும் பார்க்கச்சில். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், நம்ம தலையெழுத்து இப்போ மாற்றி எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு வந்து நல்லா பெட்டராக எழுதி கொடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தலையெழுத்தை மாற்றி அமைச்சு கொடுங்கய்யா, இதை விட பெட்டரா அப்படின்னு நம்ம வந்து சரண்டர் ஆகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த கோயிலோடைய ஸ்பெஷல் அப்படிங்கும்போது ஜாதகத்தை முதல்ல மெயினாக கொண்டு போயிருக்கணும். நம்ம ஜாதகத்தோட நோட்டு வந்து கொண்டு போகணும். ஜாதகத்தோட நோட்டு கொண்டு போயிட்டு அங்கே வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. ஜாதகத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க, அர்ச்சனைக்கு ஒரு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் சார்ஜ் பண்ணிட்டு இது பண்ணிடணும்.
லால்குடி லால்குடி கருப்பையா காந்தியாகிய நான் LKG. அந்த பிரம்மன் கோயிலை வந்து தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த கோயில் அது. சாதாரணமாக யாரும் அங்கே போயிட முடியாது. இப்போ நம்ம வந்து நம்ம வைராக்கியத்தில் வந்திருக்கோம். நம்ம வந்து அழைப்பு வந்திருக்கு, வா உன் தலையெழுத்தை வந்து கொஞ்சம் மாற்றி எழுதுறோம் வா அப்படின்ட்டு சொல்லியிருந்திருக்கிற போல. சரி, அதான் வந்த வழியில் அப்படியே வந்துட்டு அங்கவஸ்திரமாக சாத்திட்டு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம அங்கேயே வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க. அப்படி ஜாதகத்தை கொண்டு வர முடியலன்னா அங்கேயே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க. பெர் பிரிண்ட் அவுட்டுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வந்து நான் வந்து இப்போ 4 ஜாதகத்தையும் வந்து இது பண்ணி வச்சுட்டு வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நல்லபடியாக ஏதாவது நடக்கணும், ஏதாவது நல்லபடியாக நடக்கணும். பயம் அதான் எனக்கு இப்போ வந்து பயம் இல்லை. பயம் இல்லாமல் இப்போ நான் வந்து அப்படியே ரைடு பண்ணுறேன் செம்மையாக. ஒரு இப்போ நான் வந்து இந்த இதில் கூட நான் அப்படியே அடித்து ஓட்டுவேன். கேட்டவா பாருங்க, இந்த கேப்பில் அடிச்சு ஓட்டல எப்படி? ஏன்னா இதெல்லாம் திறமை இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் கொஞ்சம் பயப்படுவேன். இப்போ வந்து அந்த பயம் இல்லைன்றேன். ஏன்னா தலையெழுத்தை மாற்றி அமைச்சு கொண்டு இருக்கிறார். இப்படியே நீ வந்து ரைடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, யூடியூப்ல நல்லா ஹிட் ஆயிடணும் அப்படின்னு, டிடிஎஃப்க்கு மேல நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி, 92 டிடிஎஃப்க்கு மேல நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு இருப்பாரு போல. What ever it is, ஏதா இருந்தாலும் நல்லது நடந்தா நல்லதுதான் இல்லையா? சரி, ஓகே. நம்மளுக்கு வந்து அந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ரொம்ப பழங்காலத்து கோயிலுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 வருஷமாவது பழமையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஊருக்கு திருப்பட்டூர் ஓகேங்களா. நான் உங்களுக்கு வந்து லிங்க் லேட்டிடியூட் அந்த லாண்டிடியூட் வந்து நான் உங்களுக்கு லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது வந்து நல்ல ஒரு வைபு, செம்மையான வைபு ஆகும் உங்களுக்கு. நீங்கள் அங்கே போனீங்கனாலே உடம்பு புல்லரிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வைப் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த காலத்து சிலைகள். பார்க்கும்போதே நம்மளுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வைப்பு கிரியேட் ஆகி ஒரு மாதிரி உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு போயிடும்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம ஆற்றுக்கு தானே போகணுன்றோம். நேராக நம்ம ஸ்ரீரங்கம் அந்த ஆற்று வந்தாச்சு இல்லை, ஆறு வந்தாச்சு இல்லை. காவிரி ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்ப்போமா? நீர்வளத்துறை இப்படிக்கா போனால் என்ன? கொள்ளிடம் ஆறு, கொள்ளிரூன் ரிவர். என்னங்க ஒரு பொட்டு தண்ணி இல்லை, மொத்தமாக தேரி காலம் மாதிரி இருக்கு. ஸ்ரீரங்கம் கோயில் அந்த சைடு இருக்கு, மொத்தமா தேரி காடு மாதிரி இருக்கு. ஐயாடி, இந்த ஆத்துல நம்ம குளிக்கணும்னு இருந்தோம். மூஞ்ச கூட கழுவ முடியாது போலயே. என்னங்க இப்படி இருக்குது? ஆஹா, அது சரி. இந்த ஒருத்தர் குளியல போட்டுட்டு இருக்காரு ஆத்துல இருக்கு நடுவுல. நான் இந்த சைடு இந்த ஓரத்துல அது கொஞ்சம் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இருக்கிறதுலே இதுதான் பெரிய ஆறு போல. கல்லணை. கல்லணை எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியலையே. கல்லணை எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரிஞ்சிருந்தா கல்லணைக்கு ஒரு அடி அடிச்சிடலாம். கல்லணையை போய் பார்த்துட்டு வந்துடலாம். கல்லணை தான் நம்ம அந்த தஞ்சாவூர் ரைடில் வந்து நம்ம கல்லணை வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸ்ரீரங்கம் வந்து ஒரு சிறப்பு அம்சம் வாய்ந்த ஒரு கோயில். ஏன்னா இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போகலை. சென்னை, சேலம், நாமக்கல் அப்படியே இந்த ரூட்டை பிடிச்சி அப்படியே போகணும்னு பார்க்குறேன். அடுத்து நம்ம போக வேண்டிய இடம் வந்து சஸ்பென்ஸ் முசூரி.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.